எல்லாருக்கும் அக்ரிடெக் மற்றும் Tractor Wheel channel சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales பார்த்தீங்கன்னா Mahindra four seven five D I பூமிபுத்திராங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்து வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ அந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷனு, ப்ரைஸு, கண்டிஷனு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க நம்ம டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்ப்போம். டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறது படி நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்புறம் போகிற Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த Mahindra four seven five D I Bhoomiputra அந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர்னு உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணு ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டியோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங்க. கிளச்சு உங்களுக்கு சிங்கிள் கிளச்சு, பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. டிராக்டரோட ஹெச்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி ரெண்டு ஹெச்பிங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் அடிச்சக்கூடாது. பேனட்டு மெர்க்காடு எங்கேயுமே அரிப்பு செருப்பு ஓட்டை எதுவுமே கிடையாதுங்க. நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குது, ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. டயர் பேண்ட் பற்றி உங்களுக்கு ஃப்ரண்ட் டயரு உங்களுக்கு ஒரிஜினல் டயருங்க, ஒரு எழுபது பைசா கண்டிஷன் இருக்கும். பேக் டயர் ஒரு பத்து பைசா கண்டிஷன் இருக்குங்க. பதிமூணு சைஸ் டயரு. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு டாப்பு, ஹூக்குப்பட்டு, பம்பரு எல்லாமே அவைலபிள் இருக்குங்க. வண்டி இது வரைக்கும் ரொட்டவேட்டர் யூஸ் பண்ணாத வண்டிங்க. எந்த ஒரு சவுண்டும் கிடையாது. நல்லா தெளிவான இருக்குது. கிரவுண்ட் அரிப்பு சவுண்டு எந்த ஒரு சவுண்டும் இல்லை. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாமே அவைலபிள் இருக்குது. வண்டியோட புக்கு கண்டிஷன் உங்களுக்கு புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு டிஎன் ஐம்பது ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. இதே போல் உங்களோட டிராக்டரையும் சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலில் உங்களோட டிராக்டர் டீட்டெயில்ஸு மற்றும் இம்ப்ளிமெண்ட் டீட்டெயில்ஸை தெளிவாக நம்ம சேனலுக்கு சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமு உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த Mahindra four seven five D I M K M engine கொண்ட இந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் வண்டி இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டு லட்சத்தி அறுபத்தி ஐந்தாயிரம் சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்லங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். இந்த டிராக்டர் வேணும் அந்த டிராக்டரோட கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோவில் தெரிய நம்பர் கண்டெக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மற்றும் வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.